வீட்டில் தென்னை மரத்தை எந்த இடத்தில் வைக்கலாம்? இது போன்ற தகவல்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to all in one Nandhini channel. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது வீட்டில் நீங்கள் வந்து தென்னை மரத்தை வைக்க போகிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணிக்கிங்க. அதாவது வீட்டில் தென்னை மரத்தை எந்த இடத்துல வைக்கலாம், தென்னை மரத்தை எந்த திசையில் வைக்கலாம் அப்படிங்கிறதையும், தென்னை மட்டை மேலே விழுந்தா நல்லதா கெட்டதா, வீட்டில் ஒற்றை தென்னை மரம் வளர்க்கறது சரியா தவறா அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக விளக்கி உள்ளங்க. தென்னை மரம் அப்படிங்கிறது முழுமையாக செழுமை நிறைந்ததாகவே காணப்படுது. இதன் பட்டைகள், காய், ஓடு, நார், தண்டு அப்படின்னு எல்லா உறுப்புகளுமே பயன்படுத்தப்படப்படுதுங்க. இதனால தான் தென்னை மரத்தை ஞானம் என்றும் வளமை என்றும் கூறுறோம். சங்க நூல்களில் தென்னை மரத்தை தெங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. தென்னை மரத்துக்கு தாழை அப்படிங்கிற பெயரும் உண்டுங்க. தென்னிந்தியாவில் மிக அதிகமாக தென்னை மரத்தை பார்க்கலாம். லட்சத்தீவுகள், அந்தமான் தீவுகள், ஒடிசாவிலும் தென்னை மரத்தை அதிக அளவு பார்க்கலாங்க. தென்னை மரம் பதினஞ்சுலேருந்து முப்பது மீட்டர் உயரமாக வளரும். தென்னை மரம் உச்சி முதல் பாதம் வரை உள்ள அனைத்து பாகங்களுக்கும் நன்மை பயக்கக்கூடியதாக இருக்குதுங்க. தென்னை மரத்தின் இளநீர், தேங்காய் போன்றது உடலுக்கு ஆரோக்கியமானது. தேங்காயின் சதை பகுதியை தென்னிந்திய சமையலின் பயன்படுத்தி பல்வேறு வித்தியாசமான உணவுகளை தயாரிப்பாங்க. தேங்காயிலிருந்து எடுக்கப்படும் எண்ணெய் சமையலுக்கும் தலைமுடிக்கும் பயன்படுத்தப்படுதுங்க. தேங்காயின் நார், பாய் மற்றும் கார்பெட் போன்றவற்றின் தயாரிப்பில் பெருமளவு பயன்படுதுங்க. தென்னை மரத்தின் இலையை இலைகளை வந்து நெய்து ஏழை மக்கள் தங்கள் வீடுகளுக்கு கூரையாக பயன்படுத்துகிறாங்க. இதன் காய்ந்த இலைகள் எரியூட்ட பயன்படுதுங்க. இதன் பயன்பாடு காரணமாக இதை ஒரு புனிதமான மரமாக கருதப்படுது. அதனால் இந்த மரத்தை உங்கள் வீட்டு தோட்டத்தில் கட்டாயம் நீங்கள் வளர்க்கலாங்க. உங்கள் வீட்டில் தென்னை மரத்தை எந்த இடத்துல வைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் தென்னை மரத்தை ஒற்றை எண்ணிக்கையில் வளர்க்கவே கூடாதுங்க. தென்னை பிள்ளை மரத்தை ஜோடியாக தான் வளர்க்கணும். வீட்டில் பாத்திரங்கள் கழுவும் இடத்துக்கு அருகில் தென்னை மரம் இருக்கணும். அந்த பாத்திரம் கழுவக்கூடிய தண்ணீரை தென்னை மரத்துக்கு ஊற்றலாம்.
தென்னை மரத்தை எந்த திசையில் வைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தென்னை மரத்தை வீட்டு கிழக்கு மற்றும் வடக்கு திசையில் வைக்கிறது ரொம்பவுமே சிறந்ததுங்க. அப்படி வைத்தா வீட்டுக்கு சூரிய ஒளி சரிவர கிடைக்காத நிலை இல்லாதவாறு சூரிய ஒளியை மறைக்காத அளவுக்கு இந்த திசையில் வைக்கலாம். இல்லைன்னா அந்த திசையை தவிர்க்கிறது நல்லது. தென்னை மரத்தை நீங்கள் வந்து மேற்கு இல்லைன்னா தெற்கு திசையில் வைக்கலாம். வீட்டில் வாயு மூலையில் தென்னை மரம் வைக்கிறத தவிர்த்துடுங்க. அதே மாதிரி இந்த தென்னை மட்டை மேலே விழுந்தா நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்த்தா, தென்னை மட்டை மேலே விழுந்தா கெட்டதுங்க. இதனால் உடல் நலத்தில் பாதிப்புகள் ஏற்படும். அதனால அந்த தென்னை மட்டை நம்ம மேலே விழுகாத அளவுக்கு நம்ம வீட்டில் இருந்து பாதுகாப்பான பகுதியில் இந்த மரத்தை வளர்க்குறது ரொம்பவுமே நல்லது. வீட்டில் ஒற்றை தென்னம் வளர்ப்பது சரியா தவறா? இடவசதி காரணமாக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு தென்னை மரம் மட்டும் நிறைய பேர் வளர்க்குறாங்க. தென்னை மரம் அப்படிங்கிறது மிக உயரமாக வளரக்கூடிய மரங்க. இதை வீட்டோட முன்பகுதியில் வளர்க்கக்கூடாதுங்க அப்படின்னு பெரியவங்களே உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா தென்னை மரத்தோட மட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதோட காய் இதெல்லாம் நம்மளுடைய தலை மீது விழுந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான். அது மட்டும் இல்லாமல் இது எப்போ கீழே விழுவுன்னு யாருக்குமே தெரியாது. யாருக்குமே எந்த தொல்லையும் வராத அளவுக்கு அந்த மரத்தை வைக்கணும். ஒற்றை தென்னை மரம் வளர்க்கக்கூடாது என்பது வீட்டினுடைய ஒரு பகுதி மட்டும் உயர்ந்தது போல ஆகிவிடுங்க. இந்த உயரம் தென்மேற்கு மூலையை தவிர மற்ற பகுதியில் இருந்தால் வாஸ்துப்படி சிக்கலாகிடுங்க. அதனால தென்மேற்கு மூலையில் மட்டும் ஒரு மரம் இருந்தால் பிரச்சனை கிடையாது. ஆனால் அது பல நேரம் சாத்தியமில்லாத விஷயம் அப்படிங்கிறதுனால இரட்டை ம மரம் வந்து வளர்ப்பது தான் வந்து சிறந்ததுங்க. அதே மாதிரி சில மரங்கள் நம்ம வீட்டில் வச்சுருப்போம். சில திசைகளுக்கு ஏற்ற மரங்கள் அப்படின்னு இருக்குங்க. அதை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். குறிப்பாக வீட்டுக்கு வெளிப்புறம் கிழக்கு பகுதியில் ஆலமரம், மகிழ மரம் இந்த மாதிரி வளர்த்து வரலாங்க. அத்தி மரம், புளிய மரம் இதெல்லாம் வந்து வீட்டுக்கு தென் திசைக்கு வெளிப்புறத்தில் வச்சு பராமரிக்கலாம். அதே மாதிரி வந்து ஏழிலை பாலை, அரசு ஆகிய மரங்களை வீட்டுக்கு வெளிப்புறம் மேற்கு திசையில் வளர்க்கலாம். புன்னை, எலுமிச்சை போன்ற மர மரங்களை வந்து வடக்கு திசையில் வச்சு பராமரித்து வளர்க்கலாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை வந்து வாஸ்து வித்யா சாஸ்திரம் குறிப்பிடப்பட்டுள்ளதுங்க. இந்த மரங்களோட உயரத்தை போல இருமடங்கு தூரம் வீட்டுக்கும் மரங்களுக்கும் இருக்க வேணுங்க.
அதே மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய நடைமுறையில் அன்றைய வாழ்க்கையில் நெறிகளுக்கு மரங்களை வர வளர்க்கும் மேற்கண்ட முறைகளை பொருத்தமாக இருந்தாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய நகர்ப்புற சூழல்ல அது பொருத்தமாக அமையிறது இல்லைங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில பசுமை பழமையான வாஸ்து சாஸ்திர விதிகள் பல அறிஞர்களால் எளிமையாக மாற்றப்பட்டுள்ளது. அந்த மாதிரி வழிமுறைப்படி பார்த்தீங்கன்னா மாமரம், தென்னை, பலா, எலுமிச்சை, மகிழ மரம் உள்ளிட்ட மரங்களை தெற்கு மேற்கு திசைகளில் உள்ள தோட்டங்களில் வளர்க்குறது நன்மையை தருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பன்னெண்டு அடிக்கும் குறைவான உயரத்தில் வளரும் செடி இல்லைன்னா மரங்களை கிழக்கு இல்லைன்னா வடக்கு திசையில் தோட்டம் அமைத்து வளர்க்குறது நல்லது தரும் அப்படின்னு குறிப்பிடப்படுறதுங்க. அதனால இந்த மாதிரி மரங்களை வளர்க்கறது மிகவும் நல்லதுங்க. அதே மாதிரி நம்மளுடைய வீடுகளில் மரங்கள் வளர்க்க அது சார்ந்த சாஸ்திரம் என்ன என்பது பற்றி தெரிந்து கொள்வோங்க. இந்த இடத்துல மட்டும் மரம் செடி கொடிகள் வளர்ப்பது அப்படிங்கிறது வாஸ்துவில் சேராது என்றாலும் சில இல்ல வீடுகளில் வைக்கிற காரணத்தினால அது வாஸ்து சாஸ்திரத்தோடு இணைந்து விட்டதுங்க. அந்த வகையில் செடி கொடிகள் மரங்கள் அப்படிங்கிறது தெற்கு திசை முழுவதும் நன்றாக இயற்கையாக நிழலை கொடுக்கும் அமைப்புல மரங்களை வைக்கலாங்க, வளர்க்கவும் செய்யலாங்க. அதே சமயம் மேற்கு பகுதியில் எழுபது சதவீத அளவுக்கு தென்மேற்கு பகுதியில் இருந்து மரங்களை வைத்து கொள்ளலாம். வடக்கு பகுதியில் மேற்கு பகுதியில் முப்பது சதவீத அளவிற்கு மரங்களை வைத்து கொள்ளலாம். கிழக்கு பகுதியில் தென்கிழக்கு தொடங்கி முப்பது சதவீத அளவுக்கு மரங்களை வைத்து கொள்ளலாங்க. இது எல்லாமே வீடுகளுக்கும் சுற்றுச்சுவருக்கும் இடைப்பகுதியிலும் இல்லைன்னா பெரிய இடங்களாக இருக்கிற வகையில் சுற்றுச்சுவருக்கு வெளிப்பகுதியிலும் தாராளமாக அமைத்து கொள்ளலாங்க. அதே சமயம் வடகிழக்கு மூலையில் எந்த மரங்களையுமே வளர்க்கக்கூடாது. பால் உள்ள மரங்கள் மர இந்த மாதிரி வளர்க்கக்கூடாது. சில வாஸ்து நிபுணர்கள் இந்த மாதிரி பால் மரங்களை வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வேம்பு, எலுமிச்சை, கொழுமிச்சை, ஆரஞ்சு போன்ற மரங்கள் வந்து தாராளமாக வளர்க்கலாம். அதே சமயம் தென்னை மரங்கள் வைப்பதாக இருந்தால் ஒரு தனி மரம் மட்டும் ஆகாது. அரளி செடி வீடுகளுக்கு உள்ளாக வீடுகளுக்கு அருகிலும் வளர்க்க வேண்டாங்க. செண்பக மலரும் முருங்கை மரம் இயற்கையாக வாஸ்து சாஸ்திரத்தில் இடம்பெறவில்லை என்றாலும் அதன் உறுதித்தன்மை குறைவாக இருக்கிறதுனால வளர்க்காமல் இருப்பது நல்லதுங்க. அரசு போன்ற மரங்கள் இல்லங்களில் வளர்க்க வேண்டாங்க. இதை தவிர மற்ற மரங்களை நெல்லி, வில்வம் தவிர அனைத்து மரங்களையும் தாராளமாக வளர்க்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.